மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்கள். அப்பொழுது குருடரும் சப்பானிகளும் தேவாலயத்திலே அவரிடத்திற்கு வந்தார்கள். அவர்களை சொஸ்தமாக்கினார். அவர் செய்த அதிசயங்களையும் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று தேவ ஆலயத்திலே ஆர்ப்பரிக்கிற பிள்ளைகளையும் பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் கண்டு கோபமடைந்து அவரை நோக்கி, இவர்கள் சொல்லுகிறதை கேட்கிறீரோ என்றார்கள். அதற்கு இயேசு, ஆம் கேட்கிறேன், குழந்தைகளுடைய வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்தீர் என்பதை நீங்கள் ஒரு காலம் வாசிக்கவில்லையா என்றார். இங்கே இயேசுநாதரை குருத்தோலை பிடித்து கோவேறு கழுதையில ஏற்றி, அரசனுடைய கழுதையில ஏற்றி குருத்தோலை ஏந்தி ஓசன்னா என்று முழக்கமிட்டு ஊர்வலமாக எடுத்துச் செல்கிறார்கள். நேரா தேவாலயத்துக்கு தான் போறாரு. தேவாலயத்தில் போய் விற்கிறவர்களையும் வாங்குகிறவர்களையும் துரத்துறாரு. காசுக்காரர்களுடைய பலகைகளை கவிழ்க்கிறார். புறா விற்கிறவர்களுடைய நாற்காலிகளை கவிழ்க்கிறார். அது முடிஞ்ச உடனே கண்ணு தெரியாதவங்க, நடக்க முடியாதவங்க எல்லாம் இயேசுநாதர்கிட்ட வராங்க. அவங்கள சுகமாக்குகிறார். அதை பார்த்த உடனே பிள்ளைங்கள்லாம், ஒரு பதினஞ்சு வயசுக்கு உட்பட்டவங்க, பன்னெண்டு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைங்க, தேவாலயத்தில் இருந்த பிள்ளைங்கள்லாம் ஓசன்னா அப்படின்னு ஆண்டவரை துதிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே வேத பாரகருக்கும் பிரதான ஆசாரியனுக்கும் கோவம் வந்துருச்சு. ஆண்டவரிடத்துல வந்து கேட்குறாங்க, இந்த பிள்ளைங்க கத்துறாங்க கத்துறாங்களே, அதை நீங்க கேட்குறீங்களா? ஆமா ஆமா நான் கேட்குறேன். ஏன்னா பாலகருடைய வாயினால குழந்தைகளுடைய வாயினால துதி உண்டாகும்படி செய்தீர்னு எட்டாம் சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கிறதே, அதனால நான் கேட்கிறேன்னு இயேசு சொன்னார். இங்க பாருங்க, எத்தனை தரப்பட்ட மக்கள் இருக்காங்க. சர்ச்சைக்குரியவர்கள், கவனத்துக்குரியவர்கள், எத்தனையோ தரப்பான மக்கள் இந்த சம்பவத்தில் இருக்காங்க. வாங்குறவங்க, விற்கிறவங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா வழிபாட்டு ஸ்தலங்கள், பெரிய ஜப கூட்டங்கள்ல எப்பவுமே கடைகள் இருக்கும். வெறும் Bible கடை மட்டும் இருக்காது, எல்லா கடையுமே இருக்கும். ஒரு ஹோட்டல் இருக்கும், ஒரு தற்காலிக ஹோட்டல். ஒரு பெரிய கன்வென்ஷன் நடக்குன்னா ஒரு தற்காலிக டீ கடை, ஒரு தற்காலிக ஹோட்டல், ஒரு தக் தற்காலிக வளையல் கடை, எல்லாம் அங்கே வந்துடும். வாங்குறவங்க விற்கிறவங்களை துரத்துறாரு. ஏன்னா அது அளவுக்கு அதிகமாக போயிடுச்சு. அது அங்கே ஆராதனைக்கே தடையாக இடையூறாக மாறினதுனால துரத்துறாரு. ஒரு கன்வென்ஷனுக்கு வெளியே, ஒரு சபைக்கு வெளியே கடைகள் இருப்பது ஒன்றும் தப்பு இல்லை. அது வந்து இடர இடரலாய் மாறினதுனால துரத்துறாரு. அதுக்கப்புறம் காசுக்காரர்களுடைய, இன்னைக்கு இன்னைக்கு பாஷையில சொல்லணும்னா ஒரு ஏடிஎம், அங்கே ஒரு ஏடிஎம் மிஷின் இருந்தது.
அதை வந்து ஆண்டவருக்கு அந்த ஏடிஎம் சென்டரை பூட்டுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புறா விற்கிறவர்கள், ஏன்னா ரொம்ப ஏழைகள்லாம் அந்த புறாவை தான் பலி செலுத்துவாங்க. ஸோ அங்கே புறா விற்கப்பட்டது. இப்போ அதுவும் அங்கே இருக்கிற ஆலயத்துக்கு, ஊழியத்துக்கு, ஆராதனைக்கு இடைஞ்சலாக இருந்தது. அவங்களையும் அவங்க சேரெல்லாம் கவுத்து போட்டார். ஏடிஎம் மிஷனாக தலைகளை கவுத்துட்டார். அதாவது காசுக்காரர்களுடைய பலகை. நான் இன்றைய பாஷையில் ஏடிஎம் மிஷன்னு சொல்கிறேன். அதெல்லாம் பார்த்து கோவப்படலை. ஒரு சராசரி மனுஷனுக்கு கோபம் வரும், ஏன்னா இதில் தான் வருமானம் வருது. வேதபாரகர் பரிசேயர்லாம் அவர்கள் முறைகேடு பண விஷயத்தில் ஊழல் பண்ணாங்கன்னு Jesus இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் சொல்கிறாரு. அப்போ அவங்களுக்கு இதிலிருந்து கமிஷன் அல்லது மாமூல் அல்லது கட்டிங் கொடுக்கப்பட்டது. இதில் இந்த கடைகள்லாம் வச்சுருந்தாங்க, புறா விற்றாங்க, மற்ற காரியங்கள் விற்றதில். ஏனென்றால் எண்ணெயை காணிக்கையாக படைப்பார்கள், மாவை படைப்பார்கள், பழங்களை படைப்பார்கள். அதெல்லாம் இந்த கடையெல்லாம் அங்கே இருந்துச்சு. இப்போ அதுக்கு ஒரு வாடகையோ அதுக்கு ஒரு கமிஷனோ ஒரு தசம்பாகமோ ஒரு காணிக்கையோ வேதபாரகருக்கு தசம கிடைச்சிருக்கும், பிரதான ஆசாரியருக்கு கிடைச்சிருக்கும். அது போயிடுச்சே அப்படின்னு அவங்க கோவப்படலை. அது கூட அவங்கள கோவப்படுத்தலை. கண்ணு தெரியாதவங்க, கால் நடக்க நடக்க முடியாதவங்கெல்லாம் சுகம் பெற்றாங்க. அது அவங்க கவனத்தை ஈர்க்கலை, அது பேசு பொருள் ஆகலை. எது பேசு பொருள் ஆனது, எது கவனத்தை ஈர்த்தது? சின்ன பிள்ளைங்க, பாலகர், குழந்தைகள் ஆண்டவரை மகிமைப்படுத்தாங்க, துதிச்சாங்க. இதுதான் அவங்களுக்கு கோபத்தை உண்டாக்கியது. ஆக எதிரிகளுடைய கவனமெல்லாம் பாலகர் மேலேயும் குழந்தைகள் மேலேயும் தான் இருக்கு. பிசாசு யாரை குறிவைக்கிறான் என்றால் பிள்ளைகளை தான், பாலகரை, குழந்தைகளை, அவங்கள தான் குறி குறி வைக்கிறான். நீங்க விளம்பரங்களை பாருங்க, விளம்பரங்கள்லாம் பெரும்பாலான விளம்பரங்கள் சிறு பிள்ளைகளை கவருவதாகத்தான் அந்த விதத்தில் தான் எடுக்கிறார்கள். அப்பதான் சிறு பிள்ளைகள் அதை பார்த்து பெரியவங்ககிட்ட சொல்றாங்க, இதை வாங்குங்க, அதை வாங்குங்க. சினிமாக்கள் கூட சிறு பிள்ளைகளை கவர்கிற வண்ணத்தில் தான் எடுக்கப்படுகின்றன. அப்பதான் பிள்ளைங்க வந்து அப்பா அம்மாவை தொல்லை பண்ணி தியேட்டருக்கு அப்பா அம்மாவை கூட்டு போக சொல்றாங்க. சிறு பிள்ளைகள் ஊழியம் எல்லா சபையும் செய்கிறாங்க. ஆனா அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா அப்படின்றது, பெரியவர்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் அதை விட கூடுதலான முக்கியத்துவம் சிறு பிள்ளைகள் ஊழியத்துக்கு கொடுக்கப்படுகிறதா ஒருத்தர் சின்ன பிள்ளைங்க நடுவில் ஊழியம் செய்கிறாரு, ஒருத்தர் பெரியவங்க நடுவில் ஊழியம் செய்கிறார், ஒருத்தர் பாஸ்டர், ஒருத்தர் சிறு பிள்ளை சண்டே ஸ்கூல் டீச்சர் அல்லது விபிஎஸ் டீச்சர். யாருக்கு மரியாதை ரொம்ப இருக்குன்னா பாஸ்டருக்கு தான் மரியாதை அதிகமாக இருக்கும். சண்டே ஸ்கூல் டீச்சருக்கு, விபிஎஸ் டீச்சருக்கு அவங்கள அவங்களுக்கு மரியாதை கம்மியாக தான் இருக்கும். அதான் நடைமுறை. ஆனால் இங்கே கர்த்தரும் அதை சொல்கிறாரு. நான் கேட்குறேன், சின்ன பிள்ளைகள் துதிக்கிறத கேட்குறேன். ஏன்னா அவங்க வாயினால்தான் துதி உண்டாகும்படி செய்தீர் அப்படின்னு எட்டாம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த குடும்பம், எந்த சபை, எந்த தேசம் சிறு பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதோ அந்த தேசம், அந்த சபை, அந்த குடும்பம் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படும். ஆமென்.